எங்கள் காவேரி கிட்ட விஜய் வந்து வெண்ணிலாவோட ஃபோட்டோ காமிச்சிடுறாங்க. ரொம்பவே அழகாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த பொண்ணு நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு காவேரி யோசிச்சு பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது இந்த பொண்ணு வந்து நம்ம காப்பகத்தில் பார்த்த பொண்ணுன்னு. இந்த பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆகி எல்லாம் மறந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, இதை விஜய்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு சஸ்பென்ஸ் வைக்கணும், அவருக்கு சர்ப்ரைஸ் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்லாமையே வேகமாக ஓடி போய் காப்பகத்துக்கு ஓடுறாங்க. அங்கே போய் எல்லாட்டையும் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சைன்லாம் பண்ணி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர்றாங்க. அப்போ வெண்ணிலா வர்ற வழியில் வேவேன்னு முழிச்சிட்டே வர்றாங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க, உங்களுக்கு யார் வேண்டப்பட்டவரோ அவர்கிட்ட தான் உங்களை போய் நான் சேர்க்க போகிறேன். நீங்கள் யாரை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவரோட சேர போகிறீங்க, சந்தோஷமாக இருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வெண்ணிலாவுக்கு ஆறுதல்லாம் சொல்கிறாங்க. வெண்ணிலா வாயிலேருந்து ஒரு வார்த்தை கூட வரல. எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் விஜயை வந்து காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் யாரை பார்க்குறீங்கன்னு இப்போ உங்களுக்கு தெரியுதா, இது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு காட்டும்போது எங்கள் விஜயுமே வந்து வெண்ணிலாவை ஃபஸ்ட்டு பார்க்கல. உங்களுக்கு ஒரு ஆளை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவங்க, அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க, ஏன் இப்போதைக்கு நாங்கள்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே தாத்தா வந்துடுறாங்க. யாருமா, யாரை கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு காட்டும்போது இந்த மாதிரி பின்னாடி தனக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சுருந்த வெண்ணிலாவை எல்லார் முன்னாடியே காட்ட எங்கள் தாத்தாவுக்கு நெஞ்சு வலியே வந்துடுது. அப்படியே ஒரு நிமிஷத்தில் நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துடுறாரு. எங்க எங்க என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லைம்மா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்கார இங்கே காவேரி வந்து தாத்தா பக்கம் போய் நின்றுட்டு, இங்கே பாருங்கள் தாத்தா, நீங்கள் ஏன் இப்போ ஓவராக இது பண்ணுறீங்க, நான் என்ன இப்போ வெண்ணிலா தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், விஜய்க்கு வேண்டப்பட்ட பொண்ணு தானே அப்படின்னு சொல்லும்போது விஜய் முகத்தில் சந்தோஷமும் இல்லை ஒன்றும் இல்லை. விஜய் ஒரு பக்கமாக நின்று, என்னடா இது, இப்போ நம்ம காவேரி மேலே அன்பு வச்சுட்டு இப்படி காவேரி தான் இனிமேல் எல்லாங்கிற மைண்ட் செட்டுக்கு வரப்போகிற டைமில் இப்போ வெண்ணிலா வந்து நிற்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே காவேரி கேட்குறாங்க விஜயை பார்த்து, என்னங்க பேசாமல் நிற்கிறீங்க, இது உங்கள் வெண்ணிலா தானே, இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்கே வெண்ணிலாவுமே விஜயை பார்த்துட்டு அதிர்ச்சியில் தான் நிற்கிறாங்க. இந்த மாதிரி பழைய ஞாபகம்லாம் வந்து வந்து போக வெண்ணிலா பக்கம் இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப்படியே பழைய ஞாபகத்தை மட்டும் அப்படியே தலையை பிடிச்சிக்கிட்டு தலை வலிக்கிற மாதிரி அப்படியே கையை வச்சுட்டு நிற்க இங்கே காவேரி ஓடி போய், வெண்ணிலா என்னாச்சு, நீங்கள் ஓகே தானே அப்படின்னு கேட்கும்போது உடனே நீ எங்கேருந்து இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு மட்டும் விஜய் கேட்குறாரு. ஏங்க இவங்களை கூட்டிகிட்டு வந்ததில் உங்களுக்கு சந்தோஷமே இல்லையான்னு கேட்க, இல்லை அப்படிலாம் இல்லை, இவ எப்படி எனக்கு ஒன்றுமே புரியலை, இத்தனை வருஷமாக நான் தேடி கிடைக்கவே இல்லை, நீ எங்கே இருந்த வெண்ணிலா இவ்வளோ நாளான்னு சொல்லிட்டு அப்போ தான் போய் பக்கத்தில் கேட்குறாரு. எங்கள் வெண்ணிலாட்டேருந்து ஒரு வார்த்தையுமே இல்லை. உடனே காவேரி தான் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த காப்பகத்தில் தாங்க இவங்க இருந்தாங்க, நான் ஏற்கனவே உங்களை பார்த்துட்டேன், இப்போ தானே நீங்கள் ஃபோட்டோ காமிச்சிங்க, அதனால தான் நான் இப்போ ஓடி போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களுக்குமே நீங்கள் யாருன்னு இப்போ தெரியவே செய்யாது, அவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் பழசு எல்லாமே மறந்ததுனால தான் இத்தனை வருஷமாக அவங்கள தேடி வராமையே இருந்திருக்காங்க. அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, உங்கள் மேலேயும் எந்த தப்புமே இல்லை, இது கடவுள் செஞ்ச தப்பு தான்.
உங்ககிட்ட இருந்து இவங்களை பிரித்து இவங்களுக்கு உங்களோட ஞாபகம் எதுவுமே வரவிடாமல் பண்ணியிருக்காரு இத்தனை வருஷமாக. தாத்தா நீங்கள் இவங்களை எதுவும் தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்ல, இங்கே தாத்தா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க காவேரி, எதுக்காக இப்படி பண்ணுற? அப்போ நீ வந்து வெண்ணிலாவை எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வர காரணம் என்ன? சரி அவளை பார்த்துட்ட, அவள் நல்லா தானே இருக்கா, மறுபடியும் என் பேரை முன்னாடி வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு தாத்தா பாயிண்ட் பாயிண்டாக கேட்குறாரு. இங்கே காவேரிகிட்ட இருந்து ஒரே ஒரு பதில் மட்டும் தான் வருது. இப்போ அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க தாத்தா, இப்போதைக்கு விஜய் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது. விஜய் நினச்சி நினச்சி தான் ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுறாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்களுக்கு சரியானதுக்கப்புறம் நம்மளே இப்போ கொண்டு போய் விட்டுறலாம் அப்படின்னு தாத்தா கிட்ட சமாதானப்படுத்துகிறாங்க. உடனே தாத்தா இதில் வேற ஒன்றும் இல்லைல்லம்மா, நீ கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு சரியானோட நீ கொண்டு போய் விட்டுருவீல, வெண்ணிலா உங்களோட வாழ்க்கைக்குள்ள வந்துட மாட்டாளேன்னு சொல்லும்போது தான் ராகினி வந்து நின்றுட்டு, ஓ இப்படி ஒரு ட்விஸ்ட்டு கதையில் இருக்கா, அது சரி, அந்த மாதிரி விஜயோட எக்ஸு தானே அந்த வெண்ணிலா, அது எப்படி நான் இருக்கும்போது இந்த வெண்ணிலாவை கொண்டு போய் நான் விட வைப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி யோசிக்கிறாங்க. அப்போ இங்கே காவேரி விஜய்கிட்டையுமே நீங்கள் வந்து இவங்க தேவலையாகிற வரை இங்கேயே இருக்கட்டும், உங்களுக்கு சரியாகிற வரை உங்கள் பக்கத்துலேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன், உங்களுக்கு எந்த இதுவும் இல்லையேன்னு கேட்க எங்கள் விஜய் வந்து அப்படியே ஒரு மாதிரி இங்கே வெண்ணிலாவே பார்த்துட்டு, வெண்ணிலா உனக்கு எதுக்கு இந்த நிலமை, நீ யாருக்கு கெட்டது செஞ்ச, நீ ஒரு புழு பூச்சியை கூட துரோகம் பண்ண மாட்ட, உனக்கு இந்த நிலைமையாங்கிற மாதிரி இங்கே பரிதாபமாக பார்க்க இங்கே வெண்ணிலாவை தொடக்கூட உரிமை இல்லாதவன் மாதிரி தள்ளி போய் நிற்கிறாங்க. யாருக்குமே இந்த நிலமை வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் தனக்குத்தானே நொந்துக்க இங்கே காவேரி வெண்ணிலா கையை பிடிச்சிட்டு அவங்களோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மா காவேரி எங்கம்மா கூட்டிகிட்டு போகிற, ஏன் விஜயோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு எங்கள் தாத்தாவும் பாட்டியும் கேட்க, உடனே தாத்தா அப்போ நான் எங்கே கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு கேட்க, நீ எதை செய்கிறதா இருந்தாலும் எங்ககிட்ட கேட்டுட்டு செய் காவேரின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி ரொம்பவே கடுமையாக கண்டிக்கிறாங்க. அங்கே ஸ்டோர் ரூம் இருக்குது பாரு, அதை க்ளீன் பண்ணி அங்கே கூட அந்த பொண்ணுக்கு, இப்போ நீ விஜயோட ரூமுக்கு ஏன் கூட்டிகிட்டு போகிற, அது உங்கள் ரூம்னு உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட இங்கே எல்லாருமே செம்ம கடுப்பில் இருக்காங்க போல் நம்ம மேலே. ஆனால் விஜய் எப்படியும் சந்தோஷமாக தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஸ்டோர் ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அவங்கள தங்க வச்சுட்டு இங்கே விஜயோட ரூம்குள்ளே போய் விஜயை போய் விஜயோட கையை அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. கையை ரெண்டு கையோட சேர்த்து இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்க இங்கே விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட கையிலேருந்து தன்னோட கையை உதறி விடுறாரு. என்னங்க என்னாச்சு, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு பார்த்தா ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறீங்கன்னு கேட்க, நான் சந்தோஷமாக இருப்பேன்னு உன்கிட்ட இப்போ நான் சொன்னேனா, எதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்க, என் வாழ்க்கையில இருந்து அவள் போனது போனதாகவே இருக்கட்டுமே, எதுக்காக இப்போ நீ அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியை பார்த்து கேட்க, என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அவளுங்க தேவலையாகணும் அவங்களுக்கு சரியாகணுங்கிற நல்லெண்ணத்தில் தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்ல, அந்த நல்லெண்ணத்தில் மட்டும் கூட்டிகிட்டு வந்தியா, இல்லை வேறு எதுவும் உன்னோட கூட்டிகிட்டு வந்ததுக்கு வேறு எதுவும் அர்த்தம் இருக்கான்னு கேட்க, கண்டிப்பாக இன்னொரு அர்த்தம் இருக்குது, நான் தாத்தா கிட்ட சும்மா பொய் தான் சொன்னேன், ஆனால் உங்களையும் வெண்ணிலாவையும் சேர்த்து வைக்கிறது தான் எனக்கு மொதல் வேலை. நான் அந்த 3 மாதம் இன்னும் இருக்குது, இந்த 3 மாதத்துக்குள்ளே போகிறதுக்குள்ளாவ கண்டிப்பாக உங்கள் 2 பேரையும் நான் சேர்த்து வச்சுட்டு தான் போவேன். தாத்தா பாட்டி எல்லாருமே உங்களையும் வெண்ணிலாவையும் ஏற்றுக்கிறதான் போகிறாங்கன்னு சொல்ல இங்கே விஜய்க்கு தூக்கி வாரி போட்டுருது.
இவகிட்ட காதலை எப்போ சொல்லலாம்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தா இவ என்னன்னா நம்மளுக்கே இது பண்ணிக்கிட்டு இருக்கா, இந்த மாதிரிலாம் எதுக்கு பண்ணுறான்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினச்சிட்டு ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் இப்போதைக்கு நம்ம என்ன சொல்ல முடியும், ஆனால் உங்கள் மனசுக்குள்ள வெண்ணிலா இன்னுமே எனக்கு இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அன்றைக்கி நீங்கள் பேசுனதுலேருந்து கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால தான் ஓடி போய் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். இனிமேல் உங்களையும் தாத்தா அப்புறம் வெண்ணிலா எல்லாரையும் வந்து ஒன்று சேர்க்கறது தான் என்னோடய மொதல் வேலை. அந்த 3 மாதத்துல நான் அதையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் போயிட்டு நீ என்ன பண்ண போகிற, நீ யாரோட சந்தோஷமாக வாழ போகிற, நீ வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமாக வாழலாங்கிற ஐடியாவில் இருக்கியா காவேரி அப்படின்னு கேட்க, எனக்கு இனிமேல் இது கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, அப்போ நீ மட்டும் கல்யாணம் பண்ணாமல் இருப்ப, நான் மட்டும் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எல்லாத்தையும் எரிஞ்சிட்டு இவர் வெளியே போயிடுறாரு. இங்கே காவேரி இவர் கொஞ்சம் டென்ஷனாக இருக்காரு, என்ன பண்ணணுன்னே தெரியாமல் அதான் இப்படி பேசிட்டு போகிறாருன்னு நினைக்கேன். இங்கே ராகினி நைஸாக காவேரியோட ரூம்குள்ளே போயிட்டு நான் வந்து ராகினி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. உடனே இங்கே வெண்ணிலா ஒன்றுமே தெரியாத மாதிரி மூஞ்சியை பார்க்க, இந்த பொண்ணு என்ன இப்படி இருக்குது, நான் வந்து விஜயோட தம்பியோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப சொல்ல, இங்கே வெண்ணிலா ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்பாடா ஸ்மைல் பண்ணிட்டீங்களா, நீங்கள் ரொம்பவே அழகாக இருக்கீங்க, ஆக்சுவலாக விஜய்க்கு மேட்சான பேரு நீங்கள் தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து வெண்ணிலா கிட்ட அப்படியே போட்டு விட்றாங்க நல்லா. இங்கே பாருங்களேன், நீங்கள் தான் அவருக்கு மேட்சான பேர், காவேரி அவருக்கு மேட்சே கிடையாதுன்னு சொல்ல, இங்கே வெண்ணிலா அப்படியே முகத்தையே பார்க்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ உங்களை கூட்டிகிட்டு வந்தால அவள் பேர் தான் காவேரி, அவள் தான் விஜயோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே அப்படியே அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்கள் ஒன்றும் ஷாக் ஆகாதீங்க, அவள் உண்மையிலேயே ஒய்ஃப் கிடையாது, சும்மா நடிக்கிறான் அவ்வளவுதான். ஆனால் இது தாத்தா பாட்டி யாருக்குமே தெரியாது. ஆனால் விஜய்க்கு உங்களை தான் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் எப்படியாவது காவேரியை அனுப்பிட்டு நீங்கள் விஜயோட சேர்ற வழியை பாருங்கள். இங்கே காவேரி நல்லவன் மட்டும் நினச்சிட்டு இருக்காதீங்க, விஜய் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக தான் உங்களை அந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி நான் உங்களோட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவளை நம்பி நீங்கள் ஏமாந்து போயிடாதீங்க. ஒரு நிமிஷம் கூட நீங்கள் காவேரியை வந்து விஜயோட பக்கத்தில் கூட விட்டுறாதீங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் வந்துட்டீங்கல்ல, நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இன்னொரு பொண்ணை நீங்கள் அவர் பக்கத்தில் விட்டீங்கன்னா காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை இது பண்ணிட்டு விஜயோட மனசில் அவங்க இடம் பிடிச்சிருவா. அதனால நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் வெண்ணிலாமே தலையை தலையை ஆட்டுறாங்க. என்னமோ ராகினி நம்மளுக்கு நல்லா தான் பண்ண வந்த மாதிரி நல்லது பண்ண காவேரியவே வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறேன், நீங்கள் ஆனால் காவேரியை மட்டும் நம்பாதீங்க, அவ விஜய்கிட்ட நல்ல பேர் வாங்கினதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா, அவளை நம்பி நீங்கள் ஏதாவது பண்ணீங்க விஜய் உங்ககிட்ட இருந்து மொத்தமாக பிரிச்சிருவா பார்த்துக்குங்க. இப்பயே அவள் நடிக்கிறேங்கிற பேரில் விஜயை வந்து தான் பக்கம் இழுத்துட்டு தான் இருக்கா, அதனால் நீங்கள் கவனமாக இருங்கன்னு சொல்ல எங்கள் வெண்ணிலா அப்படியே ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.